ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினாடி வினாதாங்க. வாங்க பார்க்கலாம். அச்சுப்பொறியை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
John Gutenberg. Cone ஐஸ்கிரீமை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
Italy நாட்டைச் சார்ந்த மார்க்கோனி பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் அன்று இதை பதிவு செய்தார். மின்னோட்ட வேகத்தை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
George Simon Ohm German, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாவது வருஷம். தொலைபேசியை உருவாக்கியவர் யார்?
Three, two, one.
Graham Bell ஏழு மூணு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் பதிவு செஞ்சிருக்கார். செல்களை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
England நாட்டு விஞ்ஞானி ராபர்ட் ஹுக் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. கூடைப்பந்தாட்டத்தை முறைப்படி உருவாக்கியவர் யார்?
Three, two, one.
James Naismith என்ற அமெரிக்கர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நான் முதலையே நம்ம சேனலில் கூடைப்பந்து பற்றி போட்டிருக்கேன், எல்லாரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். புகைவண்டி பாதையை உருவாக்கியவர் யார்?
Three, two, one.
Richard Trevithick என்ற ஆங்கிலேயர். யுரேனஸ் கிரகத்தை கண்டுபிடித்தவர் யார்?
Three, two, one.
William Herschel என்ற ஜெர்மன் வானியல் அறிஞர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாவது வருஷம் கண்டுபிடிச்சிருக்காரு. செயற்கை வைரம் உருவாக்கியவர் யார்?
Three, two, one.
அமெரிக்க நாட்டைச் சார்ந்த ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. உருக்கு இரும்பை உருவாக்கியவர் யார்?
Three, two, one.
இங்கிலாந்தைச் சேர்ந்த பெசிமர் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் உருவாக்கினார். இன்றைக்கி நம்ம வினாடி வினா தான் பார்த்தோம். எந்த பொருளை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொன்னேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.